ஒரு விஷயத்தை நாம் புதுசாக செய்யும்போது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அதாவது வந்து உங்களால் முடியாது, இதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உள்ளங்கள் வந்து நம்மளை பின்னோக்கி இழுப்பாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நமக்கு அது கரெக்டுன்னு தோணுது, நமக்கு அதை செஞ்சால் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யார் பேச்சையும் கேட்க வேண்டியது இல்லை. ஜெயிச்ச பிற இந்த சமூகம் சொல்லும், நான் அன்னைக்கே நினச்சேன் இவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு. அதனால் வாழ்க்கையில் உங்களுக்கு புதுசாக தோணுகிற நல்ல விஷயங்களை செயல்படுத்தி பாருங்கள். அதாவது செஞ்சு கிடைத்தால் வெற்றி, இல்லைன்னா அது வந்து ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு மற்றவர்களுடைய விமர்சனங்களை காது கொடுத்து கேட்க வேண்டாம். நல்லதாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தொடர்ந்து பயணிங்க. எக்காலத்திலும் உங்களுக்கு செய்கிற நல்ல விஷயத்த உங்களுக்கு சரின்னு தோணுதுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாரும் எல்லா வளமும் பெற எல்லாம் வல்ல இறையை வேண்டுகிறேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.